வணக்கம். விவசாய விளைபொருட்கள் மற்றும் கேபிள் வயர் திருட்டு, உடனடியாக நடவடிக்கை எடுக்க விவசாயிகள் கோரிக்கை. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள எரிமலை நாயக்கன்பட்டி, தேவனாம்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் விவசாய விளைபொருட்கள் மற்றும் மோட்டார் கேபிள் வயர்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வருவதாக விவசாயிகளிடையே பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பல முறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதையடுத்து மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் முறையிட்டதின் பேரில் தேவனாம்பட்டி காவல் நிலையத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகளை வலுவாக பதிவு செய்தனர். கலந்துரையாடல் மற்றும் கோரிக்கைகள் தேவனாம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விவசாய ஆர்வலர் பாவே சின்னமணி, நிலக்கிழார் பாலகிருஷ்ணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் Palraj, cable T V Ganesan, Veerasamy, Abraham, Uma Maheswaran, Muthuraj, Saravanakumar, tractor Keppanan உள்ளிட்ட பல விவசாயிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய விவசாயிகள், பாசன நீர் இல்லாமல் வெளியூர் செல்லும் நிலைக்கு தள்ளப்படுவது ஒருபுறம் என்றால், திருட்டு பயத்தால் விவசாயத்தையே கைவிட நேர்வது மிகவும் வேதனையளிக்கக்கூடியது என்று தெரிவித்தனர். தொடர் திருட்டுகளால் ஏற்படும் பெரும் நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாமல் விவசாயிகள் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து வருகின்றனர். இழப்பீடு மற்றும் தனிப்படை இந்த கூட்டத்தில் விவசாயிகள் முன்வைத்த முக்கிய கோரிக்கை, திருடர்களுக்கு வெறும் சிறை தண்டனை மட்டும் போதுமானது அல்ல, திருடப்பட்ட பொருள்களுக்குரிய இழப்பீட்டை அவர்களிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும் என்பதே ஆகும். மேலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும், திருடப்பட்ட பொருள்களுக்குரிய நஷ்டத்தை அரசு பெற்றுத்தர உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். விவசாயிகளின் இந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு அரசு உடனடியாக செவிசாய்த்து திருட்டு சம்பவங்களை தடுக்கவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு கிடைக்கவும் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டுமே இப்பகுதி விவசாயிகள் அச்சமின்றி விவசாயம் செய்ய முடியும் என விவசாய சங்க பிரதிநிதிகள் தெரிவித்தனர்.
தேவதானப்பட்டி சுற்று வட்டார பகுதியில் கடந்த பத்து நாட்களில் இருபது தோட்டங்களில் மோட்டாரில் இணைக்கப்பட்டுள்ள கேபிள் வயர்களும் தோட்டங்களில் விளைவிக்கக்கூடிய தேங்காய், தக்காளி போன்ற விளைபொருள்களும் திருடு போய் கொண்டு திருடு போய் கொண்டிருக்கின்றன. இதனால் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்பட்டு விவசாயம் செய்ய முடியாமல் வெளியூர்களுக்கு பிழைப்பு தேடி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஒரு ஊரில் பஞ்சம் ஏற்பட்டு வெளியூருக்கு போகலாம், ஆனால் திருட்டு பயத்தால் வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலை இருப்பது மிகவும் வெட்கக்கேடானது, மிகவும் வேதனைப்படக்கூடியது. இதனை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
திருட்டு போன பொருள்களை கண்டுபிடித்து தருமாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். ஆனால் நடவடிக்கை எடுக்கும் பெயரில் அவர்கள் சிறைக்கு செல்வது மட்டும் அது அதோடு நம்ம பிரச்சனை விவசாயிகளுக்கு தீர்வாகாது. விவசாயிகளுக்கு களவு போன பொருள்களுக்கான ஈடு வழங்க வேண்டும். அதை தமி தமிழக அரசு கண்டிப்பாக இதை செய்ய வேண்டும் என விவசாயிகள் கேட்டுக்கொள்ள வேண்டும். சம்பந்தமாக ஜெயமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் சரியாக நடவடிக்கை எடுப்பதில்லை. இதை தமிழக அரசு நட உடனடியாக நடவடிக்கை எடுத்து விவசாயிகளின் விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என விவசாயிகள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றோம்.